இந்த வறுத்த பயிர்களை கொண்டு போய் சகோதரர்களுக்கு கொடு. அவர் நினைச்சிருந்தா போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு விளையாடிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவரால் இருக்க முடியல. வசனம் சொல்லுது, அங்கிட்டு போறாரு இங்கிட்டு போறாரு, என்ன நடக்குது, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னுட்டு அவங்க சகோதரர்கள் கிட்ட கேட்ட திட்டுறாங்க, உனக்கு என்னடா வேலை, வீட்டுக்கு போடா அப்படின்னும் போது பக்கத்துல போயிட்டு இங்க என்ன நடக்குது, என்ன யுத்தம், என்ன யாரு, அவங்க பெலிஸ்தர்களா, என்ன சொன்னாங்க, நோண்டி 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 கேட்டது தாவீது அல்ல, தாவீதுக்குள் இருக்கிற அபிஷேகத்தினால் சும்மா இருக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனையும் நிந்திக்கிறாரா? இல்ல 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 இல்ல. அவர் எப்பேற்பட்டவர், அவர் அபிஷேகம் பெருசு என்பது விளங்கியே ஆக வேண்டும் என்று சொல்லி தாவீது நிற்கும்படி அவருக்குள் இருக்கிற அபிஷேகம் மூன்று கோலாய் வைத்தது. அன்பானவர்களே, கர்த்தர் ஒரு உயர்வை கட்டளையிடும் பொழுது அவருக்கு தெரியும். இந்த வசனத்தை அவர் படிக்கும் போது வேணா அவருக்கு வயசா இருந்திருக்கலாம், சாகர ஸ்டேஜில் இருந்திருக்கலாம். ஆனா அவருக்கு நல்லா தெரியும், யாரை வேணாலும் என் தேவனுடைய கரம் உயர்த்த வல்லமை உள்ளது என்றால் அதற்கு சாட்சி குடும்பத்தால் அற்பமா எண்ணப்பட்ட நான் தான். ஒரு வேலை செய்ய தெரியாத தகுதி இல்லாத எனக்குத்தான் என்னையே கர்த்தர் உயர்த்த முடியும் என்றால் அவர் கரம், அவர் நினைச்சா யாரை வேணாலும் உயர்த்துவார் என்று பாடி எழுதினார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? ஹல்லேலூயா. கரம் உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு ஒன்னே ஒன்னு தெரியும், அவர் கரம்.